Welcomes to Savi's Recipe.
இப்போ உருளைக்கிழங்கு அவியலுக்கான தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ரெண்டு விசில் அவிய விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு இது தாளித்து முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக போட்டு ஒரு கிளறு கிளறுனா போதும். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஆயில் வந்து ரொம்ப நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்காக போடுறோம். கடுகு நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருந்த பூண்டை சேர்த்துறோம். சேர்த்துட்டு அதோட ஒரு மூணு காஞ்ச மிளகாவை இப்படி கிள்ளி போட்டுடுறோம். கொஞ்சம் அதோட பெரிய வெங்காயத்தையும் தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுடுறோம். இது வதக்கும் போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துறோம். அப்படியே சேர்த்துறோம். எண்ணெயிலேயே மஞ்சத்தூள் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா பொன்னிறமா ஆகுற வரைக்கும் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம்ல இந்த உருளைக்கிழங்கை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிருக்கும். உருளைக்கிழங்கு அவியல் ரெடி ஆயிருக்கும். இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இல்லாம இருக்கும். அதனால வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த உருளைக்கிழங்கு அவியல். ஆவி பறக்குது பாருங்க. சுட சுட சாப்பிடுங்க. சாம்பாருக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நன்றி, வணக்கம்.